சிரிப்பு வேற வருது நீ பண்ண காரியத்துக்கு.
Has been derived from the Latin volcano matter, which means.
ah இப்போ எங்க இருக்குவாங்க? Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். நேற்று ஏன் வீடியோஸ் அப்லோட் பண்ணலைன்னா, நேற்றுக்கு அவர் வீட்டில் தான் இருந்தார். ரொம்ப நேரம் நானும் அவர் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோமா, டைம் போனதே எனக்கு தெரியல. நான் அஞ்சு மணிக்கு தான் பார்க்குறேன். இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், அவரும் ஷாக் ஆகிட்டார், நானும் ஷாக் ஆகிட்டோம். ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோமா, எங்களுக்கு டைம் போனதே தெரியல. சரி நாளைக்கு அப்லோட் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு அங்கங்கே அலைஞ்சிட்டு இருந்தேன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. புக்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு செம கூட்டமாக இருந்துச்சா, அந்த கூட்டத்தில் மொபைல் எட்ட போகிறதுக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த டைமில் தான் நிறைய பேர் பர்ஸ் அடிப்பாங்க, மொபைல் திருடுவாங்க. அதனாலேயே பயந்துட்டு நான் எடுத்துகிட்டு போகல. சரி இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து லாஸ்ட்டில் கமெண்ட் பதில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இளநீர் தான் குடிக்கலான்னு தோணுச்சு. அங்கங்கே வெயிலில் சுற்றினக்கு ரொம்ப தாகமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த நுங்குமா இருக்குமே அந்த இளநீ தான் வாங்கினேன். டேஸ்ட் செம்மையாக இருந்துச்சு. இந்த நுங்கு இல்லாத தேங்காய் இல்லாத இளநீ வாங்கி குடித்தாக்கா வந்து டேஸ்ட் இருக்குது. அதில் நான் எண்பது ரூபா சொன்னான். நம்ம ஊர்ல தே இளநீ விலை எவ்வளோன்னு தெரியல, இங்கே எண்பது ரூபா. நான் ஊருக்கு வந்து என் தங்கச்சி தான் கொண்டு வர சொல்லுவேன். ஏன்னா என் தங்கச்சி அவங்க வந்து அந்த தேங்காய் எடுத்து பருப்பு எடுத்து காய வைக்கிறது தான், அதனால் அவங்கள கொண்டு வர சொல்லுவேன். என் வீட்டுக்கு வர என்ன எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு என் மாவோட சொல்லிட்டு போனா. அப்புறம் அந்த தேங்காய் தான் எனக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு, எடுத்து சாப்பிட்டு இருந்தேன். ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கூலர் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கூலர் பூரா தூசியாக இருந்துச்சு. அதில் வந்து இந்த மக்கி மதுமக்கி இந்த குளவின்னு சொல்லுவாங்களா, அதுதான் வந்து அதில் கூடு கட்டியிருந்தது. அந்த குளவி தான் அடிச்சிட்டு இருந்தேன் நான். குளவி தான் நான் வந்து அடித்து சாவடிச்சிருந்தேன். அதுக்குள்ளே கூடு கட்டியிருந்தது. எப்பயுமே வந்து எனக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த கூலர் நான் வந்து சைடில் எடுத்து வச்சேன்ல, எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தாக்கா இந்த குழவி வந்து கூடு கட்டிடும், எனக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அப்புறம் அதுக்கு போன வாட்டி எனக்கு கடிச்சிருச்சு. இந்த கூலர் எடுத்து சுத்தம் பண்ணும்போது கூடு கட்டி உள்ளே வந்து நிறைய முட்டைங்களை வச்சு குஞ்சு பறிச்சிருந்தது. இந்த வாட்டி பா அதுக்கு முன்னாடியே பார்த்து அடித்து சாவடிச்சிட்டேன். அது கடிச்சதுன்னா அப்படியே உயிர் போகிறாப்புல வழியாக இருக்கும், கை காலெல்லாம் வீங்கிக்கும். அந்த இதுக்குள்ளே தான் இருக்குது அதோட முட்டைங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கூலரெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி செட் பண்ணி வச்சிட்டேன். பெயிண்ட் அடிக்கலைன்னு சொன்னேன் அவங்கக்கிட்ட, அவங்க அப்பாக்கிட்ட. அவர் வந்து பார்க்கட்டும், நான் வந்து இந்த வருஷம் அடிக்க வேணாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பெயிண்ட் அடித்தா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், இல்லைனாக்கா பூரா அந்த மாதிரி இப்போ கசகசன்னு நல்லாவே இருக்காது. சொல்லியிருக்கிறா, பார்க்கலாம். அதை தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். பாப்பா பார்த்தடிமா க கடிச்சு கடிச்சு போக போகுது அப்படின்னு. போன வாட்டி நிறைய கொ குழவி இருந்ததுங்க. நான் க போன வாட்டி நான் பயங்கரமாக கடிச்சிச்சு. இந்த வாட்டி நான் கேர்ஃபுல்லாக வந்து அதை க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு கூலர் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஈவினிங் தான் க்ளீன் பண்ணேன். டேபிள் மேலே எல்லாம் பரப்பி கிடந்தது. ஏன்னா கைக்கு வாசமாக வந்து இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு சாமானை கொஞ்சம் சாக்கு எது கிடச்சாலும் சரி கூலருக்குள்ளே எடுத்து எடுத்து திணிச்சு வச்சுட்டு இருந்தேன். இப்போ எடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. அந்த டேபிளும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. டேபிள் மேலே பரப்பி இருந்துச்சு. நீ டொ டொர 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 டொரன்னு இந்த கூலர் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். பசங்க அந்த ரூமில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால தான் சரி பா அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டுக்கிறேன். இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயிடுச்சு. பூரா அப்படியே தூசியாக அண்டி இருந்துச்சு. அது பெருசாக இருக்குதுல்ல, அதனாலேயே வந்து ஜாஸ்தி அடிக்கடி எடுத்து க்ளீன் பண்ணுறதில்ல. இந்த குளிர்காலங்களில் வந்து பேக் பண்ணி வச்சுருவோம். வெயில் காலத்தில் மட்டும் எடுக்கிறோமா. அப்போ என்னடா ஆகுதுனாக்கா நிறைய தூசி சேர்ந்தது. ஒரு நாலு மாதம் அப்படியே க வச்சுருக்கங்காட்டிக்கு தூசி நிறைய சேர்ந்துருது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக சுத்தம் பண்ணி இதை எடுத்து சைடில் வச்சிடலாம். சைடில் வச்சுட்டு தான் நம்ம இனி வேலையை பார்க்கணும். மற்ற வேலைங்களை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி மேலே கொண்டு வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் தான் கொண்டு வந்து மேலே காய வச்சேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி வேலைங்கள்லாம் முடிக்கிறதுக்கு. தூசியாக இருந்துச்சா வீடுங்கள்லாம். நான் போயிட்டு வந்தேன்னா பாப்பாங்களை படிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். சரி நான் வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தான் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணேன். அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பா துணியெல்லாம் துவைச்சி அலாசி காய வச்சுட்டு அப்புறம் சாப்பாடு குழம்பு செய்யறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மணி ஆயிடுச்சு பசங்களை உட்கார வச்சு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி எடிட்டிங் பண்ணுறேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வெளியே போயிட்டு வந்தாலே இதாங்க பிரச்சனை. ஏன்னா வந்து பசங்களுக்கு இந்த புக்ஸு இந்த ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்குறதுக்கு அங்கங்கே அலைய வேண்டியதாக இருக்கா. இன்றைக்கி அவங்க அப்பா வந்தார். ப வைச்சியோட ஸ்கூல் இது ஸ்கூலுக்கு பின்ன கோயிலுக்கு பின்னாடி தான் இருந்துச்சு. இன்றைக்கி டியூட்டியும் இல்லை அவருக்கு. அதனால் நீ வா, எனக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, எனக்கு கூட்டிகிட்டு போய் மட்டும் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கெங்கே அலையிறது. போகும்போது நான் வண்டி பிடிச்சி போயிட்டேன், ஆட்டோ பிடிச்சிட்டு போயிட்டேன். அப்புறம் வரும்போது எல்லாம் அந்த பேக்கெல்லாம் தூக்கிட்டு புக்ஸு செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிட்டத்தட்ட நாலாயிரரூவா ஆகிப்போச்சு புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரக்கு. அப்புறம் பாருங்கள் எப்படி கிறுக்கி வச்சுருக்கான்ட்டு. பூரா வந்து ஹோம்ஒர்க் பண்ண வைக்கலான்னு சொன்னாக்கா பூரா எல்லாம் கிறுக்கி கிறுக்கி வச்சுட்டா. நான் உட்காரு, நான் வரேன், கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து அவ அம்மனிக்கு பொறுக்கல. எல்லாம் பூரா கிறுக்கி வச்சிட்டா. ஃபஸ்ட்டு அதெல்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் உட்கார வச்சு எழுத வச்சுருந்தேன். தினமும் இவளுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி உட்கார வச்சு எழுத வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழியாயுது. பூரா வந்து என்னை ரொம்ப தொல்லை பண்ணுறா ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு. அப்புறம் வீடியோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இனி வீடியோஸ் எடுமா வீடியோஸ் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லொல்லு. பாருங்க எப்படி மண்டை மண்டையை ஆட்டிகிட்டு இருக்குதுன்ட்டு.
ச- சத்யா சிஸ்டர் எங்கே போயிட்டீங்க? கமெண்டே காணோம். ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஃபோன் பண்ணுங்கள், பேசலாம். ஏன்னா சரி நீங்கள் ஃப்ரீ பிஸியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணல. ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். வயிச்சு பாருங்கள். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் எப்படி இருக்கீங்க? எனக்கு காலே வரதில்ல. ஃபோன் பண்ணுங்கள் டைம் கிடச்சதுன்னா. அப்புறம் நான் சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை கொஞ்சம் எழுத வச்சுட்டு இருந்தேன். நம்ம கையை பிடிச்சி எழுதுனா தான் வந்து எழுதுறா, இல்லைன்னா எழுதுறதே இல்லை. இவ்வளோ எழுத வச்சு இந்த ஹோம்ஒர்க் தினமும் எடுத்து வைக்கிறது பெரிய பாடாக இருக்குது. அவங்க அக்காக்காரங்கிட்ட உட்காரவே மாட்டேங்கிறா கொஞ்சம் கூட. அவங்க அக்காங்கிட்ட டிமிக் கொடுத்துட்டு ஓடிடுறா. நான்லாம் செய்ய மாட்டேன், வேலையை பார்த்துட்டு போ அப்படின்றா. எங்கிட்டனா கொஞ்சம் பயம் இருக்குது, அதனால உட்காந்துக்கிறா. இல்லைனாக்கா உட்காரவே மாட்டா. பாருங்க, அந்த மண்டைக்கும் அவளுக்கும் தூக்கம் தூக்கமாக வருது. ஒரு எழுத்து சொல்ல சொன்னாக்கா அவ்வளோ நாட்டக்கு பண்ணுறது. I for ice cream,
I S I H
I for ice cream, I for
S T S for team
I for ice cream, I for I for
apple.
ice cream, I for ice cream. குடிக்கிறதுக்கு தண்ணி தான் இல்லை. தண்ணி அண்டா ரப்பி மேலே கொண்டு வந்துட்டு இருந்தேன். நாளைக்கு வந்து வண்டி வருது. அதனால் பாப்பா நான் சாயங்காலமே வந்து கேனுங்கெல்லாம் காலி பண்ணி வச்சிட்டா. கொஞ்சமாக தான் தண்ணி இருந்துச்சு. சரி இதை க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிடலான்னு தோணுச்சு. ஒரு வேளை முடிஞ்சிடும்ல, இது ஒரு கேன் அப்புறம் எக்ஸ்ட்ரா காலி ஆகும். அதனால் வந்து கேன்கெல்லாம் காலி பண்ணி க தண்ணி மேலே கொண்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் வயிற்று வந்து ஸ்கூலில் கோயிலில் பிரசாதம் கிடச்சதுன்னு கொண்டு வந்தா. அந்த பிரசாதம் தான் சாப்பிட்டுக்கிறா. நான் சொன்னேன், அவங்க அக்காங்களுக்கு குடுடினாக்கா நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் பூந்தி இருக்குது, அந்த பூந்திக்கோசரம் தரமாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதம் வச்சுட்டு இருந்தா. அப்புறம் ஈவினிங் வந்து படிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்சம் நேரம் சாப்பாடு பசிக்குது பசிக்குதுனாலுங்க சாப்பாடு போட்டு கொடுத்துட்டா சாப்பிட்டு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சிருவாளுங்க. இவங்களுக்கு நல்லா சளி பிடிச்சிருக்கு, மருந்து கொடுத்துருக்கேன், எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு காய் கொடுக்கு, காய் வேகிறதுக்குள்ளே இவங்க பசிக்குது சாப்பாடு கொடுத்துருமா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு பண்ணி பருப்பு குழம்பு வச்சு முட்டைக்கோஸ் தான் பொரியல் பண்ணேன். சிம்பிளாக தான் பண்ணேன். அவங்க அப்பாவுக்கு ரொட்டி சுடணும். நான் வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால் வந்து சிம்பிளாக வந்து பருப்பு வச்சு காய் பொரியல் பண்ணிட்டேன். ஏன்னா வெளியே போயிட்டு வந்தாலே எனக்கு தலைவலி எடுத்துருது. அது என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கணும். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இப்போ தான் நான் எட்டு மணிக்கு தான் உட்கார்றேன் எடிட்டிங் பண்ணுறதுக்கே. பாப்பாங்க எல்லாத்தையும் ஒரே ஸ்கூலில் அட்மிஷன் போட வேண்டியதான்னு சொல்லி புது சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டீங்க. இங்கே நம்ம ஒரு சிஸ்டம் மாதிரி இல்லை. நான் எப்படியெல்லாம் ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கேன். டெல்லியில் ஸ்கூல் எந்த மாதிரி அட்மிஷன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து பசங்க தனித்தனி ஸ்கூலில் படிக்கிறாங்க.
நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், பட் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது ஏன் இந்த மாதிரி தனித்தனி ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் ரொட்டி தால் சப்ஜி பண்ணு இப்போ வீடியோஸ் போடுங்க சிஸ்டர், ரொட்டி பற்றி வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்கறதுனா பாருங்கள். பசங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நான் ரொட்டி பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தினமும் ஒவ்வொரு ரொட்டி ரெசிபிஸ் நான் முடிஞ்ச அளவுக்கு போடுறேன். ஏன்னா இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. இனி மூணாம் தேதிக்கு மேலே எல்லாருமே ஸ்கூல் கிளம்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு தினமும் ரொட்டி தான் கொடுத்து அனுப்புவேன். ஏதோ ஒரு சில நாள்களை தான் சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்புவேன். அப்போ வந்து உங்களுக்கு நான் ரொட்டியோட ரெசிபிஸ் போடுறேன். இப்போ ஸ்கூலில் வந்து இப்போ அட்மிஷன் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி இந்த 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 சக்கரில் அவங்க ட்ரெஸ்ஸு புக்ஸு இதெல்லாம் வாங்கி கலெக்ஷன் பண்ணி அவங்களை செட் பண்ணுற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பைத்தியமாக இருக்கும். அங்கங்கே அலைஞ்சிட்டு இருக்கிறேன்னா மொபைல் எடுத்து வீடியோஸ் எடுக்கிற பயமாக இருக்குது. அவர் ரோட்டில் எடுக்காதடி அப்படிங்கிறாரு. ஏன்னா இப்படி கை இப்படி எடுத்து நான் வீடியோஸ் பண்ணும்போது யாராவது பிடிங்கிட்டு போயிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ரோட்டில் சரியாக கவர் பண்ணவும் முடியல. வெளியே மார்க்கெட்டு போயிருந்தேன்னா மார்க்கெட்டில் செம கூட்டமாக இருக்கும். இப்போ புக்ஸு ட்ரெஸ்ஸு வாங்குற இடத்துல பயங்கர கூட்டமாக இருக்கும். அதனாலேயே வந்து அந்த இடத்துல வந்து ஈஸியாக வந்து பர்ஸ் அடிக்கிறதுக்கோ இல்லை மொபைல் அடிக்கிறதுக்கோ வந்து நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பயத்தில் தான் நான் வந்து கேமரா எடுத்துகிட்டு போய் வீடியோஸ் பண்ணல. கூட்டம் கம்மியாக இருக்கும்போது பண்ணியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும்போது பண்ணி ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும்னு பயமாயிருச்சு. வயிற்று வேறு கேமரா மைக்கு வந்து மென்னுட்டா நான் சே வச்சு வீடியோ எடிட் பண்ணிவிட்டு கழட்டி வச்சுட்டு நான் வீ இது பண்ணிகிட்டு இருந்தேன். மைக்கை வாயில் போட்டு மின்னுட்டா. அதனால் அது கொஞ்சம் என்னென்னு ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்க்கணும், பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக மைக் ரெடி பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு டைம் கொடுங்க ப்ளீஸ். நான் அதுக்கப்புறம் வந்து என்னோட ரெகுலர் ஒர்க்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல்ல எல்லாம் அங்கங்கே ஓடிட்டு இருக்கிறேன். அதனால தான். ஏன்னா தனித்தனியாக வாங்க வேண்டியதாக இருக்குது, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு இடத்துல போக வேண்டியதாக இருக்குது. பாப்பா பேர் பிரக்யாவுக்கு ஒருத்திக்கு ஸ்கூல்லேயே வாங்கியாச்சு. சரிஷ்மாக்கும் இனிமேல் தான் வாங்கணும். அவளுக்கும் ஸ்கூலில் வாங்கி, பெரியவளுக்கு வந்து வெளியே போய் வாங்கிட்டு வந்தேன். ட்ரெஸ் அதெல்லாம் வெளியே வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால கொஞ்சம் லேட் ஆகுது எனக்கு வீடியோஸ் எடிட் பண்ண அப்லோட் பண்ணுறதுக்கு. நீ ஒரு கொஞ்சம் அவங்க ஸ்கூலில் போயிட்டாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இப்படி தான் போச்சு. இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.